மருத்துவரையும் மருத்துவ பணியாளரையும் தாக்கிய வாலிபரை கைது செய்யக்கோரி போராட்டம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அரசு மருத்துவர் மற்றும் செவிலியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பதோடு மற்றும் அரசு உபகரணங்களை சேதப்படுத்திய இருவரை கைது செய்யக்கோரி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் ஐஎம்ஏ இந்தியன் மருத்துவ அசோசியேஷன் மருத்துவர் ஜெய கணேசன், இந்தியன் மருத்துவ அசோசியேஷன் சட்ட ஆலோசகர் மருத்துவர் பிரபாகரன், இந்தியன் மருத்துவர் அசோசியேஷன் செயலாளர் மருத்துவர் சிவா, மருத்துவர் அறிவாளி, மருத்துவர் திருநாவுக்கரசு மற்றும் செவிலியர்கள் தரையில் அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு பணி மருத்துவராக முத்துமணி என்ற அரசு மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது பெரியகுளம் அருகே உள்ள சில்வார்பட்டியில் இருந்து திலகவதி என்பவர் சுமார் இருபது வயது பெண் பூச்சிக்கொல்லி மருந்து சாப்பிட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனை கொண்டு வரப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த பணி மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் தீவிர சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். பின்பு சிகிச்சை பலனின்றி நோயாளி திலகவதி இறந்துவிட்டதாக மருத்துவர் கூறியபோது ஆத்திரமடைந்த திலகவதியின் உறவினர்கள் அங்கு இருந்த சுருள் படம் எடுக்கும் இயந்திரம், இசிஜி, டெஃபிரிலேட்டர் இயந்திரம் போன்றவற்றை எடுத்து உடைத்து பணி மருத்துவர் மற்றும் செவிலியர்களை தாக்கி காயப்படுத்தி ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கடந்த நான்கு தினங்களுக்கு முன் பெரியகுளம் தென்கரை காவல் நிலையத்தில் மருத்துவர்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை மருத்துவரை தாக்கிய வீரமணி, மனோஜ் இருவரை கைது செய்யாததை கண்டித்து பெரியகுளம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரண்டு மணி நேரமாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் மருத்துவமனைக்கு வரும் புறநோயாளிகள் மற்றும் மருத்துவமனையில் உள்ள உள்நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். போராட்டம் நடைபெற்ற பின் போது சம்பவத்தில் தொடர்புடைய தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரசாத் உத்தரவின் பெயரில் பெரியகுளம் துணை கண்காணிப்பாளர் சூரக் மார்க் தலைமையில் தென்கரை ஆய்வாளர் வெள்ளையப்பன், தென்கரை ஆய்வாளர் அமுதா, தென்கரை சார்பு ஆய்வாளர் அழகர் ராஜா இரவு பகலும் பார்க்காமல் ஒன்றாவது நபரான வீரமணி என்பவரை பெரியகுளம் தென்கரை காவல்துறை கைது செய்யப்பட்ட பிறகு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
நான் டாக்டர் முத்துமணி. நான் ப பெரியகுளம் ஜிஹெச்ல இங்கே மருத்துவராக வேலை பார்க்குறேன். இங்கே பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து நான் அவசர வார்டில் வந்து டியூட்டியில் இருந்தப்போ ஒரு இருபது வயசு பொண்ணு பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சு ரொம்ப மோசமான உயிருக்கு ஆபத்தான நிலையில கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்தப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் பண் பண்ணிட்டு இருந்தப்போ அவங்களோட சொந்தக்காரங்க மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டை பண்ண விடாம ரொம்ப தொந்தரவு கொடுத்தோம்.
நாங்கள் பணியில் இருந்த ச நர்சஸ் மட்டும் என்னை வந்து இசிஜி மிஷின் டீஃபிப்ரிலேட்டர்லாம் தூக்கி போட்டு தாக்க ட்ரை பண்ணாங்க. அவங்க உயிருக்கு மோசமான நிலைமையில் இருக்காங்கன்னு சொன்னப்போ அவங்க வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அந்த இசிஜி மிஷினை டீஃபிப்ரிலேட்டர்லாம் எங்கள் மேலே தூக்கி போட்டு எங்களுக்கு காயங்கள்லாம் ஆச்சு. ரொம்ப மோசமான வார்த்தையில திட்டியும் எங்களை வந்து அப்யூஸ் பண்ணாங்க. இதனால வேலை செய்யற இடத்துல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. திரும்ப வந்து இந்த மாதிரி நடக்காம இருக்க எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேணும். பணி சூழ்நிலையில பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்கோம். நாங்க
இப்போ அதனால என்ன பண்ணிருக்கீங்க?
நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கு. பட் ஆனா இன்னும் அக்யூஸ்ட் வந்து இன்னும் ரிமாண்ட் பண்ணல. நான் நாலு நாள் ஆச்சு. நாங்க அன்னைக்கு வெள்ளிக்கிழமையே வந்து நாங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு. இனி அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு பணியில வந்து உரிய பாதுகாப்பு தேவைப்படுது.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓகே ஓகே அது நம்ம.
வேண்டாம்.
ஏமா ஓபியில் ஆள்.
உயிரை காக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல தான் எமர்ஜென்சி சர்வீஸை பாக்குறோம். உயிர் போ அடிச்சாலும் பரவாயில்ல, இது பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளால காப்பு கொடுங்க. எங்களை அடிச்சவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க. இதுதான் நாங்க கேட்கக்கூடிய சிம்பிள் ரெக்வஸ்ட் தான். வேற எதுவுமே நாங்க கேட்கல. இதை கே இது வந்து ஒரு ஹியூமானிட்டி பேஸ் தான் நாங்க கேட்கிறோம். பிரிவு மறுபடியும் நாங்க வந்து அதே காப்ப அதே தொழில் தான் நாங்க இப்போ நாங்க கண்டினியூ பண்றோம். எமர்ஜென்சி சர்வீஸ்ல இருக்கோம். எங்களுக்கு தண்ணி அடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்றது, டாக்டர்ஸ் மேல அவதூறா பேசுறது, செவிலியர்களை தாக்குறது, இந்த மாதிரி வந்து மென்டாலிட்டியோட இருந்தாங்கன்னா எங்களால சேவைகள் பண்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இதுக்கு வந்து கண்டிப்பா எங்களுக்கு நாங்க சப்போர்ட் வேணும். சப்போர்ட் வேணும் தான் நாங்க கேட்கிறோம். சிம்பிள் டிமாண்ட் தான் நாங்க கொடுக்குறோம். இதுக்கு எல்லாரும் நாங்க ஒத்துழைக்கணும். அதுதான் நாங்க நீங்க டாக்டர், செவிலியர்ஸ் எங்களுடைய ஒரே டிமாண்ட் இதுதான். அக்யூஸ்டா அரெஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு நீதி கொண்டு வாங்க, அதுதான்.
ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி காலையில பத்தரை மணி அளவுல இருபது வயசு மதிக்கத்தக்க பெ- பெண் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து உட்கொண்டு அஹ், சில்வார்பட்டிங்கிற ஊர்ல இருந்து இங்க ப- முதலுதவிக்காக கூட்டிட்டு வராங்க. வரும்போதே மூச்சு திணறி ரொம்ப மோசமான உயிர் போற தருணத்துல கூட்டிட்டு வந்தது. முதலுதவி கொடுக்கறதுக்கு குழந்தைகள் மருத்துவரான டாக்டர் முத்துமணி மேடம் வந்து டியூட்டில இருந்தவங்க முதலுதவி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொடுக்க ஆரம்பிக்கும் போதும் இடையூறு பண்ணியிருக்காங்க. ஊர்ல இருந்து வரவங்க எல்லாம் உள்ள வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. என்ன என்ன என்னன்னு அதை மீறி இவங்க வந்து அஹ், முதலுதவி கொடுக்க ஆரம்பிக்கும் போது நோயாளி வந்த ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமி நிமிடத்துக்குள்ளே உயிர் இழ- இழந்துடுறாங்க. இதனால என்னன்னா வரும்போதே நோயாளி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாம இந்த பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்துக்கிட்டா மரணங்கிறது ரொம்ப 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 தவிர்க்க முடியாத ஒன்று. அப்படி இருக்கும்போது அந்த இ- இறந்துட்டாங்க அப்படிங்கறத வந்து அவங்களோட உடன் இருந்தவர்கள், அவங்களோட சொந்தக்காரங்க, ரத்த சொந்தங்க ஆன ஒரு மூணு பேருக்கு வந்து எடுத்து சொல்லும் போது கூட இருந்து ரெண்டு பேரு இசிஜி மிஷின் அந்த சுருள் படம் எடுக்கக்கூடிய, அதாவது உய- நெஞ்சு வலின்னு வந்து கஷ்டப்பட்டு உயிர் உயிருக்கு ப- போராடி வரவங்கள முத உத முதலுதவி கொடுக்கறதுக்கு பயன்படுத்தக்கூடிய முதல் உபகரணம் அதுதான். அதை எடுத்து மருத்துவரை தாக்கியிருக்காங்க. அது அவங்க மேல விழுந்து கூட இருந்த உடன் இருந்த செவிலியர்கள் மூணு பேர், கடல்மணி, அனிதா மற்றும் அஹ், முருகேஸ்வரி, அவங்க மேலேயும் விழுந்திருக்கு. இது போக நெக்ஸ்ட் அந்த அஹ், இருதயம் வந்து நிக்கிற மாதிரி இருக்குன்னா ஷாக் கொடுத்து படத்துல காட்டுற மாதிரி இருதயத்தை தட்டி எழுப்பக்கூடிய அந்த டீஃபிபிரிலேட்டருங்கிற மிஷினையும் தள்ளி விட்டு உடைச்சிருக்காங்க. உடைச்சு காதுல கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான அவச்சொற்களை வச்சு திட்டிருக்காங்க. நீங்க தான் இது பண்ணீங்க அப்படி இப்படின்னு சம்பந்தமே இல்லாம வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி மேற்கொண்டு உங்க இப்ப வேலையில இருக்க மருத்துவர் மற்றும் அஹ், செவிலியர்களை வந்து கொல்லாம விட மாட்டேன் அந்த மாதிரி ம- கொலை மிரட்டல்களும் விட்டுருக்காங்க. இதை மீறியும் வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு பே- பேசி செஞ்சு அனுப்புறப்பதான் நம்ம இப்ப ப்ராப்பரா லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். தென்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல அன்னைக்கு சாயந்தரமே போய் கம்ப்ளைண்ட் ரிட்டன் தான் நம்ம hospital சூப்பரண்டன் சாருக்கு இன்டர் இன்டிமேஷன் கொடுத்து அவர் வழியா வந்து முறைப்படி சட்ட ரீதியான இதுதான் வேணும், எங்களுக்கு நடவடிக்கை வேணும்னு சொல்லி தான் நாங்கள் அங்க போய் முறைப்படியா ஆஹ், புகார் மனு அளித்து அதுக்கு வந்து எஃப்ஐஆர் காப்பி அன்னைக்கு பதிந்தாச்சு. நடந்தது வெள்ளிக்கிழமை, இன்று செவ்வாய், அஞ்சு நாள் க- கணக்காச்சு. வெள்ளிக்கிழமையில இருந்து கணக்கெடுத்தோம்னா இதோட க- அஞ்சாவது நாள். இன்ன வரைக்கும் அந்த உபகரணங்கள் எடுத்து தாக்கிய அந்த இரண்டு நபர்கள் வீரமணி மற்றும் மனோஜ் இரண்டு பேர்களை பிடிக்க முடியவில்லை. இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டியில இருக்கோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நான் அவங்க உடம்ப அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வருத்தி வேலை பார்க்கறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். வரது மேடம் சொல்ற மாதிரி வ- எப்ப பார்த்தாலும் இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க மது போதையை அருந்து விட்டு இங்க வந்து வ- வம்பளுக்கிறது, இருக்க பெண் மருத்துவர்களை அச்சுறுத்துறது, செவிலியர்களை அச்சுறுத்து, இது வேடிக்கையாவே இருக்கு.